வணக்கம், பாலா கார்ஸ் பாலா பேசுறேங்க. இந்த வண்டியை வந்து வீடியோ பண்ணியிருந்தோம். சார் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல வந்து வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கால் பண்ணிருந்தீங்க. இந்த வண்டி நிறைய கால் வந்து ஒருத்தர் தாங்க வண்டி கொடுக்க முடியாது. நேற்று வந்து போனீங்க, தப்பா நினச்சிக்காதீங்க. இன்னொரு வண்டி வந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்குறேங்க. இந்த வண்டி போட்ட உடனே வந்து சார் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டு இன்னைக்கு நல்ல நாள் வந்து டெலிவரி எடுக்கிறாரு. இந்த வண்டி கொடுத்துட்டோம். இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. இந்த வண்டி எப்படி இருக்கு என்ன இதுன்ட்டு வண்டியினுடைய இது வந்து சார்கிட்டே கேட்போம். எங்கேருந்து வர்றாருன்ட்டு. சார் எங்கேருந்து வரீங்க, வண்டி எப்படி இருக்குன்ட்டு.
நாங்கள் நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வந்தோம். அன்றைக்கி முந்தாநேற்று வந்து வீடியோ பார்த்தோம். காலையில் ஈவினிங் வந்து அட்வான்ஸ் அன்றைக்கி கட்டிட்டு இன்றைக்கி வந்து வண்டி எடுத்துட்டோம். நல்ல நாள் இருக்குது. ரேட் வந்து வண்டி சூப்பராக இருக்குது.
வண்டி எப்படி சார் இருக்கு?
வண்டி குவாலிட்டியாக இருக்குது.
ரேட்டு நம்ம சொல் பண்ணி கொடுத்துருமா சார்?
ரேட்டு வந்து இருபது ரெண்டா நெகோஷியபிள் பண்ணி கொடுத்தாரு.
பண்ணி கொடுத்துருமா சார்? உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்களா?
அது எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கு, இன்சூரன்ஸு, வண்டி டாப் மாடல் வண்டிங்க.
ஏசி எல்லாமே வண்டி எல்லாமே நல்லா இருக்குது. எதுவும் குறை கிடையாது.
ஒரு குறைஞ்ச விலையில தான் கொடுத்துருக்கோம்.
வண்டி டாப் மாடல் நல்லா இருக்குது வண்டி.
நீங்களும் வாங்க, நேரில் வந்து பாருங்க.
எங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு வண்டி.
சார் உங்களுக்கு எப்படி திருப்தியா சார்?
வண்டி ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு பண்ணி கொடுத்தாரு.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்குமா?
பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாரு.
ஓகே ஓகே சார், சரிங்க சார், நல்லபடியாக வச்சுக்கோங்க.
Thanks sir.
சார் வந்து அவர் ஊரில் போய் DO பண்ணிட்டு நம்மளுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாருங்க. சரிங்க சார், பத்திரமா நல்லபடியாக வச்சுக்கோங்க. நல்ல வண்டி நல்லபடியாக வச்சு.
சரி.
இந்த வண்டி கிளம்பிடுச்சுங்க. செங்கல்பட்டு கஸ்டமர் வண்டி வாங்கிட்டாரு. வண்டி பாருங்க எவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. விஎக்ஸுங்க, டாப் மாடல். ஒரு லோ பட்ஜெட் தான் முடிச்சு கொடுத்தோம். கொடுக்குற வண்டி தரமா கொடுக்கணுங்க, பெஸ்டா கொடுக்கணும், குவாலிட்டியா கொடுக்கணும், விலை குறைவா கொடுக்கணுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியா தான் கொடுத்துருக்கோம். அடுத்து பாருங்க, செவர்லெட் என்ஜாய் வந்துருங்க. செவர்லெட் என்ஜாய் ஆல்ரெடி வீடியோ பண்ணிருப்போம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனருங்க. வண்டி செம்ம குவாலிட்டியா இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு owner, A C, power steering, power window, central lock, roof எல்லாமே வந்துருங்க. ரூப் ஏசி முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க, செம குவாலிட்டியா இருக்குங்க. செவர்லெட் என்ஜாய் நல்ல மைலேஜ் வரும். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர், பியூர் ஓன் போர்டு வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங், இன்சூரன்ஸ் லைவ் எல்லாமே தெளிவா இருங்க. வண்டி பாருங்க, ஷீட் வரலோட பாருங்க, செம குவாலிட்டியா இருங்க. செவர்லெட் என்ஜாய் மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் மூணே முக்கால் ரூபாய் மூணு ரூபாய் கேட்டிருக்காரு. நேர்ல வாங்க, மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலா அந்த வண்டி முடிச்சு கொடுக்குறேன். நேர்ல வந்து பாருங்க, வண்டி பாருங்க, செம குவாலிட்டியா இருக்கு. செவர்லெட் என்ஜாய் மிஸ் பண்ணிடாதீங்க. தரமா இருந்தா தாங்க பாலாகாசுல வீடியோ பண்ணுவோம். உங்களுக்கே தெரியும். அந்த வந்தாங்க, ஃபேமிலியோட வந்து பார்த்துட்டு போனாங்க. இந்த நீ வந்து டெலிவரி எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. வண்டி கொடுத்தா தரமா கொடுக்கணுங்க. சும்மா மூணு லட்சம் ரெண்டு தொண்ணூறு ரெண்டு எண்பதுலாம் கிடையாதுங்க. விலை குறைஞ்ச விலையில போட்டா உடனே சோல்ட் அவுட். வண்டி நல்ல வண்டி கொடுத்துங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. அந்த விஸ்டா வண்டி செம குவாலிட்டியா இருந்தது. விஎக்ஸ் டாப் மாடல், நாலுமே நியூ பிராண்ட் டயர், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவோட இருந்தது. வந்தாங்க, செக் பண்ணாங்க, அதை எடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. தரமா கொடுக்குறேங்க. வந்து எடுத்துட்டு நம்பி வராங்க, எடுத்துட்டு போறாங்க. நீங்களும் வாங்க, தரமா இருந்தா மட்டும் தான் பாலாகாரத்துல கொடுப்போம். அடுத்து பாருங்க, ஹுண்டாய் ஐ டென்னுங்க, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு owner, A C, power steering, power window, நாலு new brand tyre, touch screen set, reverse கேமராவோட வந்துடும். செம குவாலிட்டியா இருக்கு. கஸ்டமருக்கு அதெல்லாம் ஒன்னு எண்பது ஒன்னு தொண்ணூறுலாம் கேட்டாருங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். நேர்ல வந்து பாருங்க, வண்டி செம குவாலிட்டியா இருக்கும். நம்ம கொடுத்தா தரமா இருக்குங்க, பெஸ்டா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனரு, நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். ரிவர்ஸ் கேமரா, டச்சிங் செட்டு முதல் கொண்டு வண்டி செம குவாலிட்டியா இருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்று எழுபது கொடுத்துடலாம். அடுத்து பாருங்க, மாருதி ஷிஃப்ட் பெட்ரோல் வண்டிங்க. மாருதி ஷிஃப்ட் பெட்ரோல் வண்டி ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு owner, A C power steering power window, central roof A C அலாய்விலோட வந்துடும். சரிங்க, ரூப் ஏசி அலாய்விலோட வந்துடும். வண்டி பாருங்க, செம்ம குவாலிட்டியா இருக்கு. நாலுமே அலாய்வில் தாங்க. விஎக்ஸ்ஐங்க, டாப் மாடல் வண்டி, பெட்ரோல் வண்டி. கஸ்டமர் ரெண்டே முக்கால் ரூபா கேட்டாருங்க, அவ்வளோதான் போகாத சொல்லியிருக்கோம். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரை ஃபைனலாக கொடுத்துடலாம் அந்த வண்டி, பெட்ரோல் வண்டி ஷிஃப்ட். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, ரெண்டு ஐம்பது கொடுத்துடலாங்க. நேரில் வந்து பாருங்க. பாலா காசுல கொடுத்தா தெளிவா இருக்கும், தரமா இருக்கும், பெஸ்டா இருக்கும். ஷிஃப்ட் விஎக்ஸ்ஐங்க, டாப் மாடல் வண்டி தான். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நேரில் வாங்க சார், நேரில் வந்து டெஸ்ட் டிரைவ் பண்ணுங்க, ஓட்டி பாருங்க, பிடிச்சிருந்தா மட்டும் பேசிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு டாடா இண்டிகா, ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். நாலு நியூ பிராண்ட் டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குங்க. எல்லா வண்டியுமே தரமா இருக்கும், பெஸ்டா இருக்கும். ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைனலாக கொடுத்துடலாம் டாடா இண்டிகா. நேரில் வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா கஸ்டமர்கிட்ட பேசி முடிஞ்ச அளவுக்கு நெகோசியபிள் பண்ணி கொடுப்போம். பாலாகாசை நம்பி வரவங்களுக்கு என்னைக்கும் தரமா தாங்க கொடுப்பேன். மாருதி ஈகோ சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க, கொடுத்துட்டோம். ஷிஃப்ட்டுங்க, அடுத்து மாருதி ஷிஃப்ட் ரெண்டாயிரத்தி பத்துக்கு மூணு ஓனர், டீசல் வண்டிங்க. இது Swift V D I, A C power steering power window வந்துடும். வண்டி செம்ம குவாலிட்டியா இருக்கு பாருங்க. வண்டி அப்படியே ஒரு டென்ட் கிராச்சஸ் அது மாதிரி எதுவுமே கிடையாது பாருங்க. எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. தரமா இருக்குங்க, தரமா கொடுப்போம். விலையிலையும் சரி தரத்துலையும் சரி பெஸ்டா இருக்குது பாருங்க. செம குவாலிட்டியா இருக்கு வண்டி. டாடா போல்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி பாருங்க, இதுவும் செம குவாலிட்டியா இருக்கு. ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். டாடா போல்டுங்க, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைனலாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க, ஆஃபர் பிரைஸா போடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனர், இதுவும் குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான் வரும். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம் ஃபைனலா. நேரில் வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு யாராலுமே கொடுக்க முடியாதுங்க, நம்ம கொடுக்கலாம். டாடா போல்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனர், டீசல் வண்டி. நேரில் வந்து பாருங்க, என்னென்ன வண்டி இருக்கு எல்லா வண்டியும் வீடியோ பாருங்க. பாருங்க, இடமே காலி ஆயிடுச்சுங்க. எல்லா வண்டியும் ஓரளவுக்கு கொடுத்துட்டோம். இருக்கிற வண்டி என்ன வண்டின்னு அப்டேட் பண்ணிருக்கோம். என்ன எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க பாருங்க. எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க, இடமே காலி ஆயிடுச்சு. என்ன வண்டி இருக்கோ எல்லா வண்டியும் வீடியோ பண்ணிருப்பாங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு என்ன வண்டி இருக்குன்னு கேட்டவங்க என்ன உடனுடனே சோல்ட் அவுட் ஆயிடும். நம்ம ஆபீஸ் இருக்க இடம் பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணியிருந்தா நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிபிகேஷன் வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க, வீடியோ பார்லாம் இருக்கும். நன்றிங்க.